Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்வீட் கார்ன் சூப் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கார்ன் அவிச்சது பச்சை கூட வச்சுக்கலாம், சாப்பிட அவிச்சது. இது வந்து இதில் நம்ம பாதி வந்து பச்சை அப்படியே போட்டுக்கலாம், பாதி மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கேரட்டு, ஒரு அரை வெங்காயம். நீங்கள் வந்து என்ன காய்னாலும் போட்டுக்கலாம். பீன்ஸு, பட்டாணி, குடமிளகாய், செலரி, ஸ்ப்ரிங் ஆனியன் இதெல்லாம் போடலாம். இப்போ நான் பாம்பே வந்திருக்கேன், இதான் முதல் வீடியோ. எல்லாருக்கும் கொஞ்சம் கம்மியான இதெல்லாம் இருக்குது பொருளெல்லாம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதால இந்த சூப் வைக்கலாம் பையன் வர நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லா காரமாக இருக்கட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன். இவ்வளோதான். இப்போ நம்ம இதை மிக்ஸி ஜாரில் இந்த இஞ்சி பூண்டு கொஞ்சம் கார்ன் இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ நெய் விட்டுருக்கேன். இப்போ ஒரே ஒரு பட்டையும் கிராம்பும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இந்த ஸ்வீட் கார்ன், கேரட், கருவேப்பிலை, இதை 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். கேரட் வேகிற வரைக்கும் கொஞ்சம் கிளறிட்டுக்குவோம். லைட்டாக உப்புத்தூள் போட்டுக்கலாம். உப்புத்தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பூண்டு, இஞ்சி, கார்ன் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த டம்ளரால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது 1/4 லிட்டர் டம்ளரு. நமக்கு இது ஆட்கள் எவ்வளோ வேவோ அவ்வளோ ஏற்றுக்கலாம். நான் 3 பேருக்கு தேவையானது வைக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூப்பு கொதிக்குது. நமக்கு கொஞ்சம் காரம் வேணும்னா மிளகு சீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா, ஒரு 2 இலை புதினா வாசனைக்காக. பையன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்ற வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே இயற்கையாக இருக்கணும்ன்ட்டு. நம்மளோட கார்ன் சூப் ரெடி ஆகிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து சின்ன சின்ன வீடியோ போடுறேன். என் வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இப்போ வந்து நேற்று தான் வந்தேன். இன்றைக்கி ஒரு வீடியோ சின்னதாக போடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏர்போர்ட்டில் கடையில் விலையெல்லாம் பாருங்களேன். பர்கர் 440, ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. நம்ம செய்கிற வால்நட் ப்ரௌனிலாம் பாருங்கள், 360. எல்லாம் ரெண்டு வச்சு 360.
ரெஸ்பான்ஸ் பண்ணலன்ட்டு யாரோ சொல்கிறாங்க.
பேத்தி.
ஸ்வீட் வேணுமா? அரிசி.
அரிசியா? அது நானே செய்யணும்னு நினைக்கிறேன். சரி, கம்மியாக வாங்கிட்டு வாங்க, நிறைய வேண்டாம்.
இன்னொரு 102. நம்ம ஃப்ளைட்டுக்கு தான் அந்த
பெட்டி வெறுமே சுற்றிட்டு வருது. ஒரு பெட்டி கூட காணோம். இப்போதான்.
கனி, இப்படி தள்ளி வா. கனி, இப்படி தள்ளி வா.